Om Namo Bhagavate Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
Factually, Bhakti Yoga is the ultimate goal. But to analyze Bhakti Yoga minutely, one has to understand these other minor yogas. The yogi who is progressive is therefore on the true path of eternal auspiciousness. One who sticks to a particular point and does not make further progress is called by that particular name.
Yes. Now if somebody is practicing Jnana Yoga, if he thinks that this is finished, that is wrong. You have to make further progress. Just like we have given many times the example, there is a staircase and you have to go to the highest floor, which is, say, 100th floor. So somebody is on the 50th floor, somebody is on the 30th floor, somebody is on the 80th floor. So if by coming to the particular 80th, 50th or 80th floor, one thinks this is finished, then he is not progressing. One has to go to the end. That is the highest platform of yoga. The whole staircase can be called a yoga system, connecting, link. But don't be satisfied by keeping yourself on the 50th floor and 80th floor. Go to the highest platform, the 100th or 150th floor. That is Bhakti Yoga. Wow.
But if one is fortunate enough to come to the point of Bhakti Yoga, it is to be understood that he has surpassed all the different yogas.
Now, if somebody, instead of crossing the step, he is giving chance of the elevator, within a second he comes to the top. So if somebody says, oh, why shall I take advantage of this elevator? I shall go step by step. He can go. But there is chance. If you take this Bhakti Yoga, immediately you take the help of the elevator and within a second you are on the 100.
This is the process, direct process. You can go step by step, following all other yoga systems. But you can take directly. Lord Chaitanya has recommended that in this age, people are very short living, they are disturbed, they are full of anxieties. Therefore, by His grace, by His causeless mercy, He is
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ பக்தி யோகத்துடைய முக்கியத்துவத்தை இன்று பிரபுபாதர் விளக்குறார். ஏன்னா கடந்த சில நாட்களாக கர்ம யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், ஸோ இதெல்லாம் வந்து வாழ்க்கையில நம்ம சில பேர் கடைபிடிக்கிறாங்க. ஏன்னா சில பேர் வந்து இப்ப ஞான யோகத்தை பண்ணிட்டு ஞான யோகமே தான் எல்லாம் அப்படின்னு நினைச்சுறாங்க. அப்படி இல்லை, ஞான யோகத்தையும் தாண்டி பக்தி யோகம் இருக்கிறது. அதுக்குதான் பிரபுபாதர் நல்ல உதாரணம் சொல்றார். எப்படி ஒரு படிக்கட்டு இருக்குன்னா படிக்கட்டுடைய உச்சிக்கு போறதுதான் நம்முடைய முயற்சி. நாம 5வது படியில 8வது படியில நம்ம நின்றுட்டோம்னா மேல் படிக்கு நம்ம போக முடியாது. ஆனா இந்த மேல் படியை கடக்கிறதுக்கு நம்ம வந்து படியில ஏறுறோம். அதுக்குதான் பிரபுபாதர் நல்ல உதாரணம் சொல்றார், சுலபமா சொல்றார். இப்ப 100 மாடி கட்டடம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப 100 மாடியில படியிலே இருக்கு. இப்ப படியில ஒருத்தர் ஏறார், 30வது மாடியில இருக்கார், இல்ல 50வது மாடியில் நிற்கிறார், 80வது மாடியில் நிற்கிறார். ஆனா 100 மாடி கட்டணம் அப்படின்னா 100 மாடிக்கு நம்ம ஏறி ஆகணும். ஆனா அவர் அதுலயே நின்று திருப்தி அடைஞ்சிட்டாருன்னா அவரு அந்த யோகாவிலேயே நிற்கிறாருன்னு அர்த்தம். ஆனா இன்னைக்கு லிப்டுன்னு ஒண்ணு வந்துருச்சு. சுலபமான வழி, சுலபமாக நாம எழுதலாம் லிப்ட். அதான் பிரபு சொல்றார், நேரடியாக நாம கிருஷ்ணரை ஏற்றுக்கொண்டோம் என்றால் நாம டைரக்டா பக்தி யோகத்தலத்துக்கு நம்ம வந்துடுறோம். ஏன்னா இப்ப 100ஆம் மாடி போறதுக்கு வந்து படிக்கட்டும் இருக்கு, லிப்டும் இருக்கு, ரெண்டு பேர் இருக்கு, படிக்கட்டும் இருக்கு, லிப்டும் இருக்கு. படியிலையும் ஏறி ஏறி போகலாம். ஆனா லிப்ட் இருக்கும் பொழுது சுலபமா போறக்கூடிய வழியை எடுத்துட்டோம்னா நாம கிருஷ்ண உணவை நேரடியா எடுத்துக்கொண்டு கிருஷ்ண பக்தியில நாம முன்னேறலாம். அதுக்கு காரணம் என்னன்னா கலியுகம். கலியுகத்துல எல்லோருக்கும் அற்ப ஆயுள். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், கலியுகத்துல எல்லாரும் 100 வயசு வாழலாம். ஆனா 100 வயசு இப்ப யாரும் வாழ்றது இல்லை. அப்ப ஆயுள் வந்து குறைஞ்சது. பாகவதத்தை சொல்றார், அற்ப ஆயுள் படைத்தவர்கள். நம்மளே நேரா பார்க்குறோம், இன்னைக்கு வந்து 60-70 வயசை தாண்டது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப அதனாலதான் அற்ப ஆயுள் இருக்கிறதுனால சைத்தன்ய மகாபிரபு நமக்கு கருணையோடு இந்த வாய்ப்பை நமக்கு கொடுத்துட்டார். ஸோ சைத்தன்ய மகாபிரபு சுலபமாக கிருஷ்ண உணர்வுல நாம கிருஷ்ணரை அடையிறது, அதுதான் பக்தி யோகம்.
அதனாலதான் பிரபுபாதர் சொல்றார், எப்ப நீங்க நேரடியாக பக்தி யோகம் எடுத்துக்கிட்டீங்களோ அப்ப எல்லா யோக பயிற்சியையும் கடந்ததாகத்தான் அர்த்தம். அதுக்கு உதாரணம் இன்னொன்னு சொல்லலாம். இப்ப எவரெஸ்ட் மலையில ஒருத்தர் ஏறிட்டார்னா எல்லா மலையிலும் ஏறினாதான் அர்த்தம். அவர் தனித்தனியா ஒவ்வொரு மலையா ஏறணும்னு அவசியம் இல்லை. ஒருத்தர் எவரெஸ்ட் மலையில ஏறிட்டார்னா எல்லா மலையும் ஏறினாதான் அர்த்தம். அதே தான் பிரபுபாதர் சொல்றார், பக்தி யோக பயிற்சியை நாம எடுத்துக்கொண்டோம் என்றால் எல்லா யோக பயிற்சியும் கடந்ததாக நமக்கு அர்த்தம். அதுக்கு என்ன சொல்றாரு? நல்ல அதிர்ஷ்டம் வேண்டும். அதனாலதான் சொல்றாரு, நம்ம எல்லாம் வந்து பக்தர்கள் இன்னைக்கு 256 பேர் மேல வந்திருக்கீங்க. அதிர்ஷ்டம், நல்ல அதிர்ஷ்டம் சொல்றார். ஃபார்ச்சுனேட் சோல்பார். ஏன்னா பாக்கியவான் ஜீவ குரு கிருஷ்ண பாய பக்தி லதா பீச். இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சத்துல பாக்கியவான் ஜீவ குரு கிருஷ்ண பாய பக்தி, குரு மற்றும் கிருஷ்ணனுடைய கருணையினாலதான் நமக்கு பக்திங்கிற விதையே கிடைக்குது. அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ நாம அதனாலதான் இங்க சொல்றாரு பிரபுபாதர், பக்தி யோகத்தை யாரு புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க சுலபமாக எல்லாவற்றையும் கடக்க முடியும். ஸோ அதனால இங்க தெளிவா சொல்லிட்டார், நம்ம லிப்ட்ல போயிடலாம். ஏன்னா இன்னைக்கு ரொம்ப சுலபம் அது. லிப்ட்ல ஏறிங்க, 100 அம்மடியை போட்டீங்கன்னா டைரக்டா நேரா போய் அங்க இறங்கிடலாம். அப்படிப்பட்ட வாய்ப்பு இருக்கும்போது நாம ஏன் சுத்தி சுத்தி போகணும்? அதனாலதான் ரெண்டுமே இருக்கு, படிக்கட்டு இருக்கு, இதுவும் இருக்கு. ஏன்னா அந்த படியிலேயே நின்றுகிட்டவங்க அதே சொல்லிட்டு, இப்போ ஒருத்தர் பிகாம் படிச்சுட்டாருன்னு வச்சுக்கோ, அவர் பிகாமோட நிப்பாட்டிட்டாருன்னா பிகாம்னு நிக்கலாம். ஆனா அதே நேரத்துல எம்காம் பிஹெச்டி படிச்சு முடிச்சுட்டாருன்னா அவர் பிகாம் படிச்சாதான் அர்த்தம். ஒருத்தர் பிஹெச்டி முடிச்சுட்டாருன்னா என்ன அர்த்தம்? எல்லா டிகிரியும் முடிச்சாதான் அர்த்தம். அதான் பக்தி யோகாங்கிறது. ஸோ பக்தி யோக பயிற்சிக்கு நம்ம வந்துட்டோம்னா மற்ற எல்லா யோகங்களும் நாம் கடந்ததாகத்தான் அர்த்தம். அதனாலதான் பிரபுபாதர் வந்து தெளிவா சொல்றார், பக்தி யோகம் தான் இருக்குல்லே உன்னத நிலை. அதுவும் சைத்தன்ய மகாபிரபுடைய கருணையினாலையும் பிரபுபாதனுடைய கருணையினாலையும் நமக்கு இந்த பக்தி யோகம் கிடைச்சிருக்கு. அதனால பக்தர்கள் இந்த பயிற்சியை சுலபமாக எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா பக்தி யோக பயிற்சியில இன்னொரு விசேஷம் என்னன்னா, கர்மயோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம்னா நம்முடைய முயற்சியினால நம்ம செய்யறோம். அந்த யோக பயிற்சிங்கிறது நம்ம உட்கார்ந்து முயற்சி பண்ணணும். கர்ம யோகம்னா நம்ம முயற்சி பண்ணணும். ஆனா பக்தி யோகத்துல வந்து என்ன பெரிய ப்ளஸ் பண்ணா, நாமளும் முயற்சி பண்றோம், பகவானுடைய கருணையும் கிடைக்கும். பகவானுடைய கருணை நமக்கு கிடைக்கும். இதனாலதான் பிரபுபாதர் வந்து நமக்கு பக்தி யோகத்தை ரெக்கமெண்ட் பண்றாரு. ஏன்னா பக்தி யோக பயிற்சி செய்யும் பொழுது பகவானுடைய அனுகிரகத்தினால, குருவுடைய கிருபையினால நாம் எல்லாரும் ஆன்மீகத்துல வெகு விரைவாக முன்னேற முடியும். அதனாலதான் பிரபுபாதர் சொன்னார், நமக்கு வந்து ஆயுட்காலம் ரொம்ப குறைவு. அப்ப நாம மட்டும் முயற்சி பண்ணி பண்ணி பண்ணினா பல பிறவி நம்ம எடுத்தாகணும். ஆனா பக்தி யோக பயிற்சியில நாம முயற்சி பண்றோம், பகவானுடைய கருணை. நம்ம வந்து இந்த ராதா தாமோதர் லீலையில அதான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நம்மளும் முயற்சி பண்றோம், பகவானுடைய கருணை இருக்கும்போது முடியும். பக்தர்கள் எல்லாரும் இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நமக்கு இந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. வரக்கூடிய பக்தர்கள் எல்லாரும் சில பேர் புதுசா இருக்கலாம். இந்த முக்கியத்துவத்தை இன்னைக்கு பிரபுபாதர் சொல்லியிருக்கார். ஸோ நம்ம எல்லாரும் பகவானுடைய நாமத்தை ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜபம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பயிற்சி நம்ம செய்யலாம். ஹரே கிருஷ்ணா.
சரி.
இன்னைக்கு வந்து அது இல்லப்பா, பீஷ்ம பஞ்சகம் பண்றவங்க விரதம் முடிக்க கூடாது. அவங்க அப்படியே கண்டினியூ பண்ணலாம். அவங்க வந்து தானியம் எதுவும் சாப்பிட, பீஷ்ம இல்லாதவங்க விரதத்தை முடிச்சு ரெகுலர் பண்ணிக்கிங்க. பீஷ்ம பஞ்சகம் உள்ளவங்க வந்து அப்படியே ஃப்ரூட்ஸ் நட்ஸ் எடுத்து இன்று.